உலகத்துல பணக்காரர்கள் பட்டியல்ல நிம்மதியும் மகிழ்ச்சியுமான பணக்காரர்கள் பட்டியல்ல ஃபர்ஸ்ட் ஒருத்தர் ஃபெமின்னு ஒருத்தர், நைஜீரியாக்காரர். அதாவது பணக்காரர்கள் பட்டியல் எடுத்தீங்கன்னா வேற, ஃபர்ஸ்ட் செகண்ட்லாம் வேற. அதுல மகிழ்ச்சியான பணக்காரர்கள் பட்டியல்னு ஒண்ணு எடுத்திருக்கான். அதுல நைஜீரியா ஃபெமிங்கிறவர், அவர் பிபிசி பேட்டி கண்டது, யூடியூப்ல இருக்கு, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. என்ன பேட்டியில அவங்க லைஃபை பத்தி கேட்கிறாங்க. ஏன்னா உலகத்துல மன மகிழ்ச்சியோடு வாழுகிற பணக்காரர்களில் முதலிடம் நீங்கள், உங்க லைஃபை பத்தி சொல்லுங்க. இல்ல என்னுடைய ஃபர்ஸ்ட் கட்டம் பூரா வாங்கி வாங்கி சொத்து சேர்க்கணும்ட்டே சுத்தினேன், இப்படி கொஞ்ச நாள் ஓடிச்சு. அப்புறம் என்னாச்சு, அது போர் அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா அரிதான கலைப்பொருட்கள் அது இதையெல்லாம் வாங்கணும்ட்டு சுத்தினேன். உலகம் பூரா தேடி இந்த இந்த ஹெரிட்டேஜுங்கிறாங்கல்ல, பாரம்பரியமா உள்ள ஒவ்வொன்றையும் கலெக்ட் பண்ணுவேன், எதையும் விட மாட்டேன். அதுக்காக தனியாக ஏக்கர் கணக்கில் இடத்தை போட்டு பாரம்பரிய நினைவு சின்னங்களை எல்லாம் வாங்கி கூச்சேன். அது ஒரு கட்டத்துல அதுவும் போச்சு. மூணாவதாக ஒட்டுமொத்த ஆசியா கண்டத்தினுடைய பெட்ரோலுடைய ஒட்டுமொத்த அனுமதியை நான் கையில வாங்கினேன். அந்த டைம் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா மிதந்தேன். காரணம் என்னன்னா, உலகத்துக்கே நான் தான் கொடுக்கணும், நான் நிறுத்தினா உலகம் ஸ்தம்பிக்கும் அப்படின்ற ஒரு மமதையெல்லாம் வந்துச்சு. சொல்லிட்டே வந்தவர் சொல்றாரு, எனக்கு எங்கேயுமே லைஃப்ல நிம்மதியா இல்லை. கடைசியில என் ஃப்ரெண்டு இந்த மாற்றுத்திறனாளிகள் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போனான். அவன் வாக்குறுதி கொடுத்துட்டானாமா, என்னன்னு, இருநூறு குழந்தைக்கு சக்கரை நாற்காலி நான் வாங்கி தர்றேன், அதுவும் ரொம்ப காஸ்ட்லியானது, எல்லா வசதிகளோட நான் வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டேன், நீ கொஞ்சம் பண்றான்னு சொன்னான். காசை கொடுத்துட்டேன் பண்ணிருன்ட்டு. அவன் சொன்னான், நான் பண்றதில்ல, நீ வந்து உன் கையால கொடுக்கணும்னா. இருக்கிற டைட் ஷெட்யூல்டுல நான் நேரம் ஒதுக்கி அந்த அனாதை ஏழை, அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு போய் சக்கரை நாற்காலி இருநூறையும் வச்சுட்டு ஒவ்வொரு குழந்தையவா கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த வண்டியை நான் தள்ளணும். அப்படி கொடுத்தேன். லைஃப்ல நான் வந்து ஒரு ஆசியா கண்டத்தினுடைய கடல் வளத்தை எல்லாம் கையில வைத்திருந்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட அதிக மகிழ்ச்சி இந்த குழந்தை சக்கர நாற்காலியில உட்கார்ந்த போது கிடைத்தது. யாரு? ஃபெமி, உலகத்தினுடைய ஆகப்பெரிய மகிழ்ச்சியான பணக்காரர் சொல்றார். என்ன நடந்தது தெரியுமா? இருநூறு குழந்தைகளையும் இது பண்ணிட்டு அவங்க கூட ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிறதுக்காக அர்ஜுன் அப்படி நின்று நிக்கிறார். போட்டோ எடுத்து முடிச்சாச்சு. கலையலாங்கிறப்ப அந்த பக்கத்துல வீல் சேர்ல இருந்தது இவருடைய கால் சட்டைய பேண்ட் அப்படி பிடிச்சி இழுக்குது குழந்தை. குனிஞ்சு அந்த பணக்காரர் அந்த ஃபெமி குனிஞ்சு கேட்கிறாரு, உனக்கு வேற ஏதாவது வேணுமா, வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்கிறார். இல்ல, உங்க முகத்தை நான் நல்லா ஒரு தடவை பாத்துக்கிறேன், நல்லா பார்த்துட்டேன்னா நாளைக்கு இறைவனிடம் சொர்க்கத்துக்கு போறப்போ இவரை முதல்ல அனுப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன், அதுக்காக உங்க முகத்தை ஒத்து பார்க்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன சொல்றாரு ஃபெமி, என் வாழ்க்கையில நான் அழுதது அந்த இடத்துலதான், வேற எங்கேயும் நான் அழுகல. பிசினஸ்ல பெரிய தோல்வி, அது இது, கப்பல் கவிழ்ந்தது, காசு நிறைய வந்தது போனது, எதற்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் துக்கமும் பரிமாறப்படவில்லை. ஆனால் சக்கர நாற்காலி கொடுத்த போது நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.